Hi hello friends, இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா T.nagar Usman ரோட்ல இருக்க நம்ம Velavan stores தாங்க. Velavan ஸ்டோர்ஸில் பார்த்தீங்கன்னா silk sarees கலெக்ஷன்ஸ்லாம் வந்து சூப்பரான காம்போ ஆஃபர் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த silk sarees பார்த்தீங்கன்னா பை ஒன் சாரீஸ் பார்த்தீங்கன்னா 1099 ரூபாய்க்கும், அதே நீங்கள் ரெண்டு வாங்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து 1999 ரூபாய். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு சாரி பார்த்தீங்கன்னா 1100 ரூபாய்க்கும், ரெண்டா வாங்கும் போது நீங்கள் 2000 ரூபாய்க்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த சாரீ செக்ஷனில் பார்த்தீங்கன்னா வந்து சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. சாரீஸ் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஒரு 1000 ரூபாய்க்கு எவ்வளோ சூப்பரான குவாலிட்டியோட கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே ப்ரொக்காட் டிசைன்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த சாரீஸ் கலெக்ஷன்ல என்ன மாதிரி டிசைன்ஸ் இருக்கு, என்னென்ன வெரைட்டிஸ் இருக்கு சொல்லிட்டு நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த சாரீஸ் எல்லாமே பாருங்க, உங்களுக்கு ஆஷ் கலர்ல ஃபுல் டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க, லைட் கலர்ல கொடுத்துட்டு இருக்காங்க, சாண்டல் கலர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ சில்வர் ஜரி, காப்பர் ஜரி சொல்லிட்டு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 2 பீசஸ் பார்த்தீங்கன்னா வந்து 2000 ருபீஸ்க்கு வாங்கிக்கலாங்க. ஸோ இந்த சாரீஸ் கலெக்ஷன்ஸை ஒரு சில சாரீஸ் கலெக்ஷன் மட்டும் ஓப்பன் பண்ணி இதோட லுக் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இந்த சாரீஸ் பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஒரு ரெட் கலர்ல ஃபுல்லாமே ப்ரொக்கட் டிசைன்ஸ் பண்ணி உங்களுக்கு சின்னதாக பார்த்தீங்கன்னா ஒரு பார்டர் மாதிரி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு கான்ட்ராஸ்டாக பார்த்தீங்கன்னா முந்தியுமே பிளவுஸ் பீஸுமே கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு காப்பர் ஜரி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ பிளவுஸ் பீஸ் கூட பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ப்ரொக்கட் பிளவுஸ் தாங்க கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. ஸோ இந்த செக்ஷன்ல பார்க்கறது எல்லாமே பார்த்தீங்கன்னா பை ஒன் கெட் ஒன் ஆஃபர்ல தாங்க போயிட்டு இருக்கு. அடுத்ததா பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் சாரீஸ் கலெக்ஷன் தாங்க பார்க்க போறோம். ஸோ இந்த செக்ஷன்ல இருக்க சாரீஸ்லாம் பாருங்க, எவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்ஸா இருக்கு. எல்லாத்தோட ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா 1199 கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த சாரீஸ்க்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ப்ரைஸ் அவைலபிளா இருக்கு. ஸோ இன்னொரு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1899 கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ரெண்டு ப்ரைஸ்க்குமே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு யூனிஃபார்ம் சாரீஸ் கலெக்ஷன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குங்க. ஸோ இதெல்லாம் பாருங்க, எவ்வளோ சூப்பரான டிசைன் வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. இதில் வந்து நீங்கள் 20 பீஸ் 30 பீஸ் வேணாலும் ஒரே மாதிரி சாரீஸ் கலெக்ஷன்ஸ் நீங்கள் வாங்கிக்கலாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. ஸோ இப்போ எல்லா ஃபங்க்ஷன்லேயும் பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் ட்ரெண்டிங்கு, ஸோ ரிலேஷன் எல்லாருமே ஒரே போல சாரீஸ் கட்டுறது தான். அதுலேயுமே பார்த்தீங்கன்னா இவங்க டிசைன்லாம் எவ்வளோ சூப்பர் சூப்பரான டிசைன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. சாரீஸ் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா காப்பர் ஜரியில கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ பார்டர்லாம் உங்களுக்கு அன்னம் டிசைன்ஸ்லாம் போட்டு ரொம்பவே அழகாக கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. ஸோ இந்த சாரீஸ்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் வந்து கான்ட்ராஸ்டாக கொடுத்துட்டு இருக்காங்க. பிளவுஸ் பீஸ் கூட உங்களுக்கு ப்ரொக்கேட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ யூனிஃபார்ம் சாரீஸ்க்கே பார்த்தீங்கன்னா வந்து சூப்பரான கலெக்ஷன்ஸ் அண்ட் கலர்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. ஸோ எல்லோ கலர் சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையா இருக்கும் அவங்க வியர் பண்ணும் போது. ஸோ எல்லோலே பார்த்தீங்கன்னா எவ்வளோ வெரைட்டிஸ் கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. எல்லோ சாரீஸ்ல பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு உங்களுக்கு சின்ன சின்னதாக பார்த்தீங்கன்னா வந்து புட்டா ஒர்க் மாதிரி எம்போஸ் டிசைன்ஸ் பண்ணி உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ கான்ட்ராஸ்டாக பார்த்தீங்கன்னா முந்தி அண்ட் பிளவுஸ் பீஸுமே கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ எல்லோ சாரீஸ்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்கு அண்ட் டிசைன்ஸ் எல்லாமே கூட அவைலபிளாக இருக்கு. ஸோ இந்த செக்ஷனில் பார்க்குற எல்லாமே பார்த்தீங்கன்னா யூனிஃபார்மாக வந்து நீங்கள் எவ்வளோ பீசஸ் வேணாலுமே நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ தேவைப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஆன்லைன் ஷாப்பிங் நம்பர் கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ மறக்காம கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா 999 கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த சாரீஸோட ஸ்பெஷாலிட்டியே பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து பிரைடல் யூஸ் பண்ணுற மாதிரி அவ்வளோ கிராண்டான கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அதே போலவே வந்து உங்களுக்கு 999 கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அபவ் 10,000 ருபீஸ்க்கு மேலே இருக்கிற டிசைன்ஸ் இருக்க சாரீஸே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மியான ப்ரைஸ்லையுமே வந்து உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதில் உங்களுக்கு சில்வர் ஜரியில் உங்களுக்கு காப்பர் ஜரியில் சொல்லிட்டு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸுமே கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ப்ரைஸ்ல ஒரு சூப்பரான குவாலிட்டியில வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த செக்ஷன்ல இருக்க சாரீஸை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறத பாருங்க, ஒரு ஆரஞ்சு கலர் சாரீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ பார்டர் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கோல்டன் ஜரி ஒர்க்ல பண்ணி ரொம்பவே வந்து சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த சாரீஸ்ல பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் நீங்க பார்க்கலாம் மைசூர் silk sarees collection தான் பார்க்க போறீங்க. ஸோ மைசூர் சில்க்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி இருக்கு. ஸ்டார்டிங் 2000 ருபீஸ்ல இருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதுலயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிரிண்ட் டிசைன்ஸுமே கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மைசூர் சில்க்ஸ்லேயே பிரிண்ட் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதோட ப்ரைஸஸ் பார்த்தீங்கன்னா 2599 கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதுலயுமே வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு, நிறைய வெரைட்டிஸுமே கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ லைட் வெயிட்ல ரொம்பவே சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஸோ இந்த செக்ஷன்ல பார்க்கறது எல்லாமே பார்த்தீங்கன்னா மைசூர் சில்க் சாரீஸோட கலர்ஸ் தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இது மட்டும் தான் ஆஃபரா இல்லைங்க, இன்னும் இங்க பாருங்க பியூர் silk sarees collections எல்லாமே கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50 to 30% வரைக்குமே ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நீங்க முதல்ல பார்க்குற இந்த சாரீஸ் கலெக்ஷன்ஸ் பாருங்க, எவ்வளோ கிராண்டா இருக்கு பாருங்க. ஸோ ராணி பிங்க் கலர்ல ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளோரல்ல உங்களுக்கு வந்து கோல்டன் டிசைன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த சாரீஸோட பார்த்தீங்கன்னா 3849 ருபீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ 4500 ருபீஸ் சேல்ஸ் ஆன சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ டிஸ்கவுண்ட்ஸ் ப்ரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த செக்ஷன்ல நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா மெரூன்லேயே உங்களுக்கு வந்து காப்பர் ஜரி ஒர்க் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து சில்க் சாரீஸ் தாங்க. ஸோ உங்களுக்கு சில்க் மார்க் வச்சே உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ பிளவுஸ் பீஸ் எல்லாமே கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொக்கேட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதுலயுமே பாருங்க ஒரு சூப்பரான கலருங்க, நேவி ப்ளூ கலர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த சாரீஸ் எல்லாமே வந்து நம்ம வியர் பண்ணும்போது அவ்வளோ ஹைலைட்டா எடுத்து கொடுக்கும். ஸோ இதுலயுமே கலர்ஸ் எல்லாமே ரொம்பவே சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15ல இருந்து 30% வரைக்குமே டிஸ்கவுண்ட்ஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஆஃபர் கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான் இருக்கும், தேவைப்படுறாங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சீக்கிரமா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஆன்லைன் மூலமா கூட நம்ம ஷாப்பிங் நீங்க பண்ணிக்கலாங்க. ஸோ நீங்க இந்த வீடியோ எந்த ஸ்டேட்ல இருந்து எந்த கண்ட்ரில இருந்து நீங்க பார்த்துட்டு இருந்தாலுமே சிங்கிள் பீஸ் கூட நீங்கள் ஆன்லைன் மூலமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ எக்கச்சக்கமான சாரீஸ் கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம வேலவன் ஸ்டோர்ஸில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. அண்ட் மெஹந்தி கிரீன் கலர் இந்த சாரீஸ்லாம் பாருங்க, ரொம்பவே சூப்பராக இருக்குது. அண்ட் புட்டா டிசைன்ஸுமே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான டிசைன்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஜஸ்ட் 1899 ஆங்க. ஸோ நம்பவே முடியல. இது எல்லாமே வந்து வெளியில எவ்வளோ ரேட்ல நான் வந்து நம்ம வீடியோல நம்ம பார்த்துட்டு இருப்போம். ஸோ இங்க பாருங்க வந்து கம்மியான ப்ரைஸ்லேயே குவாலிட்டி தாங்க பெஸ்ட். நம்ம வேலவன் ஸ்டோர்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ் சாரீஸ் வாங்கினாலும் சூப்பரான குவாலிட்டியில வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த சாரீஸ் பாருங்க, உங்களுக்கு வந்து லைட் கலர்ல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் இதில் இப்போ பிங்க் ஜரி சாரீஸ் பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா பிங்க் காப்பர் ஜரியில ஒர்க் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாமே கூட பார்த்தீங்கன்னா வந்து 2000 ரேஞ்சஸ்ல இருக்குங்க. ஆனால் இப்போ நெக்ஸ்ட் பார்த்துற இந்த சாரீஸ் பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக அரைவலாக இருக்குங்க. ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போதான் லேட்டஸ்ட்டாக அரைவ் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம சேனலில் தான் இந்த வீடியோ வந்து நீங்கள் ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த சாரீஸ் கலெக்ஷன்ஸ்லாம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து சில்க் சாரீஸ் கலெக்ஷன்ஸ்லேயே சூப்பராக வந்து உங்களுக்கு வந்து ஃப்ளோரல் டிசைன்ஸ்லேயே ஸ்டோன் ஒர்க் வச்சு நல்ல ஒரு கோல்டன் கலர்ல வந்து சூப்பராக கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. ஃபுல் கிராண்ட் கலெக்ஷன்ஸ் தாங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து சூப்பர் சூப்பரான கலர்ஸ் எல்லாமே கூட அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு பிளவுஸ் எல்லாம் கூட பார்த்தீங்கன்னா இங்கேயே வந்து உங்களுக்கு சூப்பராக டிசைனர் ஒர்க் பண்ணி ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த கோல்டன் கலர் சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அல்டிமேட்டாக இருந்துச்சு. ஸோ நான் ஒரு ஷார்ட்ஸ் கூட போட்டிருப்பேன் இந்த சாரீஸ் வியர் பண்ணி. ஸோ நம்ம சேனலில் இருக்குது. ஸோ மறக்காம அதையும் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த சாரீஸ்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ் எல்லாமே கூட உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. ஸோ இதுலயுமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்டர் வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக கொடுத்துட்டு இருக்காங்க. இதே போல நிறைய கலெக்ஷன்ஸ் அண்ட் நிறைய வெரைட்டிஸ் வந்து நம்ம வேலவன் ஸ்டோர்ஸ்ல அவைலபிளா இருக்குங்க. ஸோ வேற ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி வந்து காம்போ ஆஃபர்ல நிறைய விதமான கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். ஸோ இப்போ இந்த வீடியோ silk சாரீஸ் கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் சுடிதார் கலெக்ஷன் அண்ட் குர்த்திஸ் கலெக்ஷன்ஸுமே நம்ம வேலவன் ஸ்டோர்ஸ்ல buy one get one offer போயிட்டு இருக்கு. அதெல்லாம் நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you for வாட்சிங். Bye bye.